வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மட்டக்களப்பில் போலீசாரின் அச்சுறுத்தலுக்கு மத்தியில் இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல். கல்முனையில் திடீரென குவிக்கப்பட்ட போலீசார் தடுத்து நிறுத்தப்பட்ட முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல். அறிகுறிகள் தென்பட்டால் அவதானம், இலங்கை மக்களுக்கு சுகாதார நிபுணர்கள் விடுத்த எச்சரிக்கை. செயலிழக்கும் சுவசெரிய ஆம்புலன்ஸ் சேவை சபையில் எதிர்க்கட்சித் தலைவர் குற்றச்சாட்டு. ஜப்பானில் இலங்கையர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்பு. அரசு வழங்கிய அரிசியை உட்கொண்ட ஏழு கோழிகள் சாவு, சபையில் கேள்வி எழுப்பிய முஜிபுர் ரஹ்மான். உயர்தரத்திற்கான வகுப்புகள் தொடர்பில் கல்வி அமைச்சின் அதிரடி தீர்மானம். இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு தேநீர் பரிசு. வாடகை வீடுகள் மற்றும் அறைகளில் தங்கியிருப்பவர்களுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல்.
இனப்படுகொலை வாரத்தின் மூன்றாம் நாளான இன்று மட்டக்களப்பில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறும் நடவடிக்கைகள் போலீசாரின் பல்வேறு தடைகளையும் அச்சுறுத்தல்களையும் மீறி நடைபெற்றது.
மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் மற்றும் சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் இணைந்து மூன்றாவது நாளாகவும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறும் நிகழ்வு மட்டக்களப்பு நகரில் விமான நிலைய வீதியில் உள்ள ஸ்ரீ பரிபூர்ண விநாயகர் ஆலயத்திற்கு முன்பாக நடைபெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டு உறவுகளின் சங்க தலைவி திருமதி அமலநாயகி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஞாவண்ணா ஸ்ரீதரன், ஜேசு சபை துறவி அருட்தந்தை ஜோசப் மேரி, சிவில் சமூக செயற்பாட்டாளர் லவகுமார், தமிழரசுக் கட்சியின் மகளிர் அணி செயலாளர் திருமதி ஆர் ஜே பிரகாஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதன்போது ஆலயத்திற்கு முன்பாக கஞ்சி பெறுவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் அங்கு பெருமளவான போலீசார் குவிக்கப்பட்டதுடன் பெருமளவு புலனாய்வாளர்களும் குவிக்கப்பட்டிருந்தனர். அங்கு வந்து மட்டக்களப்பு பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சர் தலைமையிலான போலீசார் இங்கு கஞ்சி வழங்கும் செயற்பாடுகளை செய்ய வேண்டாம் என்றும் இங்கிருந்து அனைத்தையும் எடுத்துக்கொண்டு செல்லுமாறும் பணித்த நிலையில் அதற்கு மறுப்பு தெரிவித்த ஏற்பாட்டாளர்கள் தொடர்ந்து தமது செயற்பாடுகளை முன்னெடுத்தனர். இந்த நிலையில் பொது சுகாதார பரிசோதகர்களின் ஆலோசனைகளின்றி கஞ்சி வழங்கும் செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியாது என மீண்டும் தடைகளை ஏற்படுத்துவதற்கு போலீசார் முயற்சி போலீசார் முயற்சித்த நிலையில் அங்கு பொது சுகாதார பரிசோதகர் ஒருவரையும் அழைத்து வந்து நிகழ்வினை தடுப்பதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த நிலையில் அங்கு வந்த பொது சுகாதார பரிசோதகர் சுகாதார நடைமுறைகளை பேணி செயற்பாடுகளை முன்னெடுக்குமாறு தெரிவித்ததைத் தொடர்ந்து சுகாதார நடைமுறைகளை பேணியவாறு கஞ்சி காய்ச்சும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது போலீசாரின் செயற்பாடுகள் தொடர்பில் மட்டக்களப்பு மாவட்ட மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டதுடன் மனித உரிமைகள் தொடர்பில் செயற்படும் அமைப்புகளின் கவனத்திற்கும் கொண்டு செல்லப்பட்டதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஞாவண்ணா ஸ்ரீநேசன் தெரிவித்தார்.
அம்பாறை பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பாண்டிருப்பு பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி தயாரிக்க முற்பட்டவர்களை தடுப்பதற்கு நூற்றுக்கணக்கான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.
குறித்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளதுடன் இச்சம்பவத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் புஷ்பராஜ் துஷானந்தன் மற்றும் அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்க தலைவி தம்பிராசா செல்வராணி ஆகியோருக்கு போலீசாரினால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டு குறித்த நிகழ்வு தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. கல்முனை பாண்டிருப்பு அரசடியம்மன் ஆலயம் ஒன்றில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்கம் பொதுமக்களுடன் இணைந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறும் நிகழ்வினை முன்னெடுத்து இருந்தது. எனினும் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து பெரிய நீலாவணை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி போலீஸ் பரிசோதகர் ஜே எஸ் கே வீரசிங்க தலைமையிலான போலீசார் கல்முனை நீதிவான் நீதிமன்ற தடை உத்தரவை காண்பித்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் புஷ்பராஜ் துசாந்தன் என்பவருக்கு தடை உத்தரவு உள்ளதாகவும், எனவே முள்ளிவாய்க்காலில் படுகொலை செய்யப்பட்ட பொதுமக்களை நினைவு கூறும் முகமாக ஏற்பாடு செய்துள்ள குறித்த நிகழ்வினை நிறுத்துமாறு கூறி தடை உத்தரவை வழங்கினர். அத்துடன் ஏனைய அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்க தலைவி தம்பிராசா செல்வராணி ஆகியோருக்கு போலீசாரினால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டு அவ்விடத்திலிருந்து செல்லுமாறு எச்சரித்தமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.
கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் இனப்படுகொலை செய்யப்பட்ட தமிழ் மக்களை நினைவேந்தி யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் குருதிக்கொடி வழங்கும் நிகழ்வு இன்றைய தினம் காலை முதல் இடம்பெற்று வருகிறது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஒருங்கிணைப்பில் யாழ் பல்கலைக்கழக மாணவர் கட்டட தொகுதியில் இந்த நிகழ்வு இடம்பெற்று வருகின்றது. பல்கலைக்கழக மாணவர்கள், ஊழியர்கள், விரிவுரையாளர்கள் என பலரும் குருதிக்கொடி வழங்கி வரும் நிலையில் பொதுமக்கள் உள்ளிட்ட அனைவரும் இதில் பங்கேற்க முடியும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் தவிர்த்து ஏனைய பல்கலைக்கழக மாணவர்களும் குருதிக்கொடையில் உணர்வுடன் பங்கேற்று வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு யாழ் பல்கலைக்கழக விஞ்ஞான பீட நுழைவாயிலில் இன்று வழங்கி வைக்கப்பட்டது. யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஒருங்கிணைப்பில் இறுதிக்கட்ட போரின் போது தமிழ் மக்களின் உயிர்காத்த உணவான முள்ளிவாய்க்கால் கஞ்சி விரிவுரையாளர்கள், ஊழியர்கள், மாணவர்களினால் வழங்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் காய்ச்சல், இருமல், தொண்டை புண், மூக்கடைப்பு, தசை அல்லது உடல்வலி, தலைவலி மற்றும் சோர்வு போன்ற அறிகுறிகள் குறித்து எச்சரிக்கையாக இருக்குமாறு சுகாதார நிபுணர்கள் பொதுமக்களை வலியுறுத்துகின்றனர்.
இது குழந்தைகள் மத்தியில் அதிகமாக காணப்படுவதாகவும், எனவே பெற்றோர்கள் தமது பிள்ளைகளை உன்னிப்பாக அவதானிக்குமாறு அறிவுறுத்தப்படுவதாக கொழும்பிலுள்ள லேடி ரிட்ஜ்வே சிறுவர் மருத்துவமனையின் குழந்தை நல மருத்துவர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். வழக்கமாக நவம்பர் முதல் பிப்ரவரி வரை மற்றும் ஏப்ரல் முதல் ஜூலை வரை காய்ச்சலின் இரண்டு உச்ச நிலைகள் உள்ளன. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் தொற்றாளர்களின் எண்ணிக்கை இரட்டிப்பாகியுள்ளது. தற்போதைய நிலவரப்படி இன்ஃபுளுவென்சா ஏ முதன்மையானது. இருப்பினும் இன்ஃபுளுவென்சா பியும் பரவலாக உள்ளது. இது தொடர்பாக அறிகுறிகள் தொடர்ந்தால் உடனடி மருத்துவ உதவியை நாடுவதே சிறந்தது. இன்ஃபுளுவென்சா போன்ற நோய்களால் பாதிக்கப்படக்கூடிய குழுக்களில் கர்ப்பிணி தாய்மார்கள், இரண்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், அறுபது வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட நபர்கள் மற்றும் நாட்பட்ட நோய்கள் உள்ளவர்கள் அடங்குவார்கள் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
சுவசெரிய ஆம்புலன்ஸ் சேவையில் உள்ள முன்னூற்றி இருபத்தி இரண்டு ஆம்புலன்ஸ் வண்டிகளில் ஐம்பத்தி ஆறு வண்டிகள் செயலிழந்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் இன்று உரை நிகழ்த்திய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த ஆம்புலன்ஸ் சேவையில் பணிபுரிந்த சாரதிகளும் அவசர சேவை உத்தியோகத்தர்களும் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். ஆம்புலன்ஸ் புதுப்பித்தல், ஊழியர்களை சேவையில் ஈடுபடுத்தல் போன்றனவற்றில் அரசாங்கத்தின் கவனம் குறைந்துள்ளமையினால் இது தொடர்பில் அவதானம் செலுத்தி இதனை வீழ்ச்சிக்கு இட்டு செல்ல இடமளிக்க வேண்டாம் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபது காலப்பகுதியில் வெளியேறிய சுமார் மூவாயிரம் பேர் தாதியர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். மேலும் மூவாயிரம் பேர் நியமிக்கப்படவுள்ளனர். இந்த ஆட்சேர்ப்புகளை துரிதப்படுத்துமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கோரிக்கை விடுத்துள்ளார்.
ஜப்பானில் புதிய தொழில் வாய்ப்புகளுக்கான சந்தர்ப்பங்களை இலங்கையர்களுக்கு வழங்க அந்த நாட்டு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
இதன்படி கட்டட சுத்திகரிப்பு துறையில் புதிய தொழில் வாய்ப்புகளை இலங்கையர்களுக்கு பெற்றுக் கொடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக இலங்கைக்கான ஜப்பான் தூதரகம் தெரிவிக்கின்றது. அத்துடன் நிர்மாணத்துறை, விமான நிலைய தரை சுத்திகரிப்பு, தங்குமிட தொழிற்துறை உள்ளிட்ட ஏழு துறைகளுக்காக இலங்கையர்களை இணைத்துக் கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த தொழில் வாய்ப்புகளுக்காக ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி முதல் பன்னிரண்டாம் தேதி வரை விண்ணப்பிக்க முடியும் என தூதரகம் அறிவித்துள்ளது. மேலும் ஜப்பானில் இதுவரை இலங்கையர்களுக்கு முப்பத்தி ஏழாயிரம் தொழில் வாய்ப்புகள் பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
அரசாங்கத்தினால் குறைந்த வருமானமுடைய குடும்பங்களுக்கு வழங்கப்பட்ட அரிசியின் தரம் தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினைகளை அரசாங்கம் அறிந்துள்ளதா என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் கேள்வி எழுப்பியுள்ளார்.
நாடாளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற அமர்வின் போது விசேட கருத்தொன்றினை முன்வைத்து உரையாற்றும் போதே மேற்கண்டவாறு கேள்வி எழுப்பினார். அரசாங்கத்தினால் குறைந்த வருமானமுடைய குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டு அரிசியை உட்கொண்டு பானகமுவ பகுதியில் ஏழு கோழிகள் உயிரிழந்துள்ளன. குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு விநியோகிக்கப்படும் அரிசியின் தரம் தொடர்பில் கடந்த காலங்களில் பல கேள்விகள் எழுந்துள்ளன. இந்த நிலையில் பானகமுவ பிரதேசத்தில் உள்ள ஒருவர் அரசாங்கத்தினால் கிடைக்கப்பெற்ற அரிசியை தான் வளர்க்கும் கோழிகளுக்கு உணவாக வழங்கியுள்ளார். இதனை உட்கொண்டு ஏழு கோழிகள் உயிரிழந்துள்ளன. இவ்விடயம் தொடர்பில் அரசாங்கம் அறிந்துள்ளதா எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் கேள்வி எழுப்பியிருந்தார்.
கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையின் பெறுபேறுகள் வெளியாவதற்கு முன்னதாக உயர்தரத்திற்கான வகுப்புகளை ஆரம்பிப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
கல்வி அமைச்சர் முன்வைத்த யோசனை திட்டத்திற்கு அமைச்சரவை இந்த அனுமதியை வழங்கியுள்ளது. இதற்கமைய கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றி வரும் மாணவர்களுக்கான உயர்தர வகுப்புகளை எதிர்வரும் ஐந்தாம் தேதி ஆரம்பிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. கல்வி பொதுத்தராதர சாதாரண தரம் வரை மாத்திரம் கல்வி நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும். பாடசாலை மாணவர்களை உயர்தரத்திற்காக அருகிலுள்ள பாடசாலைகளுக்கு அனுப்புவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. உயர்தர வகுப்புகளில் குறிப்பிட்ட பாடத்திட்டம் உரிய பாடசாலையில் கற்பிக்கப்படாவிடின் அந்த பாடத்திட்டம் கற்பிக்கப்படும் பாடசாலைகளுக்கு மாணவர்களை அனுப்புவதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளது.
பாடசாலைகளுக்குள் பாலர் பாடசாலைகளை ஆரம்பிப்பது சாத்தியமற்ற விடயமாகும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார்.
பாலர் பாடசாலை கட்டமைப்பு தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேச விதானகே எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பாடசாலைகளுக்குள் பாலர் பாடசாலைகளை ஆரம்பிப்பது சாத்தியமற்ற விடயமாகும். ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடசாலைகளில் இருநூறுக்கும் குறைந்த மாணவர்களே கல்வி கற்கின்றனர். சுமார் தொள்ளாயிரம் பாடசாலைகளில் ஐம்பதிற்கும் குறைவான மாணவர்கள் கல்வி கற்கின்றனர். அதனால் அதனை முறைமைப்படுத்துவதில் சிக்கல் உள்ளது. பாடசாலைகளில் கட்டடங்களை அதிகரிக்க வேண்டிய தேவையும் ஏற்படலாம் என அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த் மேலும் தெரிவித்தார்.
இலங்கை வந்துள்ள அமெரிக்காவின் தெற்கு மற்றும் மத்திய ஆசியாவுக்கான உதவி செயலாளர் டொனால்டு லூவுக்கும் தேசிய மக்கள் சக்தி பிரதிநிதிகளுக்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
இந்த நிகழ்வில் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜீலி சாங் அவர்களும் கலந்து கொண்டுள்ளார். இதில் இலங்கையின் தற்போதைய பொருளாதார நிலைமை, சர்வதேச நாணய நிதியத்தின் தலையீடு, சுதந்திரமானதும் நீதியானதுமான தேர்தலை நடத்துதல் மற்றும் இந்து சமுத்திர பிராந்தியத்தின் பாதுகாப்பு உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் இருதரப்பும் கவனம் செலுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சந்திப்பில் தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி அதன் தேசிய செயற்குழு உறுப்பினர்களான நாடாளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத், வசந்த சமரசிங்க மற்றும் கலாநிதி நலிந்த ஜெயதிச ஆகியோர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கைக்கு வரும் வெளிநாட்டவர்கள் வருகை முடிந்து திரும்பும் போது விமான நிலையத்தில் இலங்கை தேயிலையை நினைவு பரிசாக வழங்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர முன்மொழிந்துள்ளார்.
அதன்படி சிலோன் டீயின் பெயரை உலகில் பிரபலப்படுத்தும் நோக்கில் இலங்கைக்கு வரும் ஒவ்வொரு சுற்றுலா பயணிகளுக்கும் இலங்கை தேயிலை பொருட்கள் அடங்கிய நினைவு பரிசு வழங்கப்பட உள்ளது. தேயிலை கைத்தொழிலை ஊக்குவிப்பதற்காக மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே அமைச்சர் மஹிந்த அமரவீர இந்த யோசனையை முன்வைத்தார். அதேவேளை வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு தேயிலை நினைவு பரிசுகளாக வழங்கும் யோசனைக்கு தேயிலை கைத்தொழில் துறையினர் இணக்கம் தெரிவித்ததுடன் அதற்கு பங்களிக்க தயாராக இருப்பதாகவும் அமைச்சரிடம் தெரிவித்தனர்.
நாடளாவிய ரீதியில் வாடகை வீடுகளில் தற்காலிகமாக தங்கியுள்ள ஒரு லட்சத்து எழுபத்தி எட்டாயிரத்து அறுநூற்றி பதிமூன்று பேர் குற்றச்செயல்களுடன் தொடர்புடையவர்களா என்பதை ஆராய போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனின் பணிப்புரைக்கு அமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி முப்பத்து ஏழாயிரத்து நூற்றி எண்பத்தி மூன்று குடும்பங்களை சேர்ந்த ஒரு லட்சத்து பன்னிரண்டாயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று நபர்களை வாடகை வீடுகளிலும் பத்தாயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து குடும்பங்களை சேர்ந்த முப்பத்தி நான்காயிரத்து நூற்றி முப்பத்தி மூன்று நபர்களை வாடகை அறைகளிலும் தங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நாடளாவிய ரீதியில் பல்வேறு வகையான குற்றச் செயல்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்களில் ஈடுபடும் நபர்கள் வாடகை வீடுகளில் தங்கியிருந்து சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றதாக தெரியவந்துள்ளது. இவ்வாறு வாடகை வீடுகளில் தங்கியிருப்பவர்கள் பற்றிய விவரங்கள் போலீசாரால் சேகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் காக்கைதீவு மீன் சந்தையிலிருந்து சுமார் நூற்றி ஐம்பது மீட்டர்கள் தொலைவில் வீதியோரத்தில் கழிவுப் பொருட்கள் தீயிட்டு எரிக்கப்பட்டதால் வீதியில் பயணம் செய்வோர் பல அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளனர்.
இனம் தெரியாத நபர்கள் சன புழக்கமற்ற நேரத்தில் வைத்தியசாலை கழிவுகள், வியாபார நிலையங்களின் கழிவுகள், வீட்டு கழிவுகள் உள்ளிட்ட பல கழிவுப் பொருட்களை வீதியோரங்களில் கொட்டிவிட்டு செல்கின்றனர். இது அந்த பகுதியில் வழக்கமாகிவிட்டது. அந்த கழிவுகளால் வீதியெங்கும் துர்நாற்றம் வீசுகின்றது. இந்த நிலையில் இன்றைய தினம் அங்கு வந்த யாழ்ப்பாண மாநகர சபை ஊழியர்கள் அந்த கழிவுப் பொருட்கள் மீது அவ்விடத்தில் வைத்தே தீ மூட்டியுள்ளனர். இதனால் வழி மாசடைந்ததுடன் வீதியால் செல்கின்ற பயணிகள் அசௌகரியங்களையும் எதிர்நோக்கினர். அத்துடன் புகைமண்டலம் வீதியில் பரவியதால் எதிரே வருகின்ற வாகனங்கள் தெரியாமல் வீதி விபத்து ஏற்படக்கூடிய அபாயகரமான சூழலும் அங்கு காணப்பட்டது.
தரமற்ற மருந்து கொள்வனவு சம்பவம் தொடர்பான விசாரணை முடியும் வரை தன்னை விளக்கமறியலில் வைக்குமாறு மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றம் வழங்கிய உத்தரவை ரத்து செய்யுமாறு கோரி முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரபுக்வெல்ல தாக்கல் செய்த ரிட் மனுவை எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி பரிசீலிக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த மனு இன்று நீதியரசர் நிஷங்க பந்துல கருணாரத்ன மற்றும் சசி மகேந்திரன் ஆகியோர் அடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் இவ்வாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த வழக்கு விசாரணைகள் முடியும் வரை தன்னை விளக்குமறியலில் வைக்குமாறு மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றம் வழங்கிய உத்தரவை ரத்து செய்து ஆணை பிறப்பிக்குமாறு கோரி சுகாதார அமைச்சின் முன்னாள் விநியோக பணிப்பாளர் கபில விக்ரமநாயக்கவினால் ரிட் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
காலி சிறைச்சாலையின் பெண் சிறை காவலர் ஒருவர் அதே சிறைச்சாலையில் பணியாற்றும் பெண் சிறை காவலர் ஒருவரை கொலை செய்ய ஒப்பந்தம் வழங்கிய சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
பல்வேறு குற்ற செயல்களுக்காக காலி சிறையிலிருந்து தடுத்து வைக்கப்பட்டுள்ள பெண் கைதி ஒருவருக்கு பெண் சிறை காவலர் இந்த ஒப்பந்தத்தை வழங்கியுள்ளதாக போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெண் சிறை காவலர் ஒருவர் மற்றொரு பெண் சிறை காவலரை கொலை செய்வதற்காக தனக்கு ஒப்பந்தம் ஒன்றை வழங்கியுள்ளதாக குறித்த பெண் கைதி மற்றொரு பெண் ஒருவரிடம் கூறியுள்ளார். இதனையடுத்து அந்த பெண் இது தொடர்பில் சிறை கண்காணிப்பாளருக்கு தகவல் தெரிவித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த ரயில் மோதி ஒருவர் படுகாயமடைந்துள்ளார்.
ரயில் வாழைச்சேனை பொத்தானிக்கு செல்லும் வழியாக சென்று கொண்டிருந்த போது அவ்வழியாக மோட்டார் சைக்கிளில் வந்த நபர் ஒருவரே ரயிலுடன் மோதி படுகாயமடைந்துள்ளார். இந்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு விபத்துக்குள்ளான நபர் காவத்துமுனை கிஸ்புல்லாக் வீதியை சேர்ந்த முப்பத்தொன்பது வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். படுகாயமடைந்த நபர் வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு இடமாற்றப்பட்டுள்ளார். இவ்விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.